எப்பப்பெல்லாம் இந்திய அணி சரிவை சந்திச்சிச்சோ அப்பெல்லாம் வந்து ஒரு ஆபத்த பாந்தாவன நின்று அணியை மீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கிறாப்புல. எங்க இருந்து வேணாம்னு சொல்லி கட்டம் கட்டி தூக்கி எரிஞ்ச இடத்துல இருந்து, வீழ்ந்த இடத்துல இருந்து மனுஷன் எழுந்திருக்காங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
2023 உலகக்கோப்பை செமிஃபைனல் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடக்குது. அதில் ஒரே ஆள் 100 ரன்களுக்கு மேலே அடித்து நியூசிலாந்தை பொட்டலம் போட்டு இந்தியாவை ஜெயிக்க வைக்கிறாப்புல ஸ்ரேயஸ் ஐயர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை. செம்மையா ஆடணும் மனுஷன். 190 ரன் 5 சிக்ஸ் பறக்க விட்டுருப்பான். எல்லாம் இந்திய ரசிகர்கள்லாம் ஸ்ரேயஸ் ஐயரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, கொண்டாடி தீக்குறாங்க. நம்மள்கிட்ட தான் ஒரு பழக்கம் இருக்கே, நல்லா ஆடுனா வச்சு கொண்டாடுவாங்க, சரியா ஆடுனா போட்டு காலில் போட்டு தேய்ச்சி மிதிச்சிருவாங்க. அந்த மாதிரி கொண்டாடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் நடக்குது. இங்கே வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு ஓரம் கட்டுறாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறாங்க, நீ போய் உள்நாட்டு cricket ஆடு, அங்கே போய் திறமையை காமிச்சிட்டு வா, அதுக்கு பிறகு நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது இப்படி இருந்தது, திடீர்னு ஹீரோவாக கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. டப்புன்னு அடுத்த ஃப்ரேமில் ஆளே வந்து டீம் அவுட்டே தூக்குற மாதிரி ஒரு இது கொண்டு வந்துட்டாங்க. அவங்க நமக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, என்னடா இது, நிறைய பேர் அதில் சரியாக விளையாடலை, ஏன் ஸ்ரேயஸ் ஐயரை மட்டும் கட்டம் கட்டுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. அப்புறம் நம்ம கொஞ்சம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஸ்ரேயஸ் ஐயர் வந்து அந்த ஜெய்சாவை சரியாக மதிக்கலை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நமக்கு வருது. ஏன் வந்து அதனால தான் இவங்க ஸ்ரேயஸ் ஐயரை கட்டம் கட்டுறாங்க அப்படின்ட்டு. பொதுவாகவே ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னா, சும்மா இப்படி சாதாரணமாகவே அப்படி இப்படி தான் போவாப்புல, இப்படி போவாப்புல. இப்போ இந்த இதை ஜெயிக்கும் போது, சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஜெயிக்கும் போது, கோட்டு வாங்கும் போது கூட இப்படி தான் போகிறாப்புல. அது வந்து அவருடைய பேசிக் மேனர், அவருடைய குணாதிசயங்களில் ஒன்று. இந்த ஜெய்சா நிற்கும் போதோ இல்லை ஜெய்சாவை பார்க்கும் போதோ இந்த மாதிரி போயிருப்பாப்புல நினைக்கேன். உடனே ஜெய்சாவுக்கு மண்டைகள் வந்து உட்காந்துருச்சு, என்ன இவன் இவ்வளவு தெனாவட்டா இருக்கான், நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்மகிட்டே இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஜெய்சா மண்டைக்குள்ள வந்து உட்கார்ந்ததா இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு சிவியராக மேட்டு சிவியராக ஆக்ஷன்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பிளேயரை எடுக்கிறாங்க அப்படின்னா மேலே ஹெட் பொசிஷனில் உள்ள எவனுக்கோ ஒருத்தனுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அப்போ ஜெய்சாக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு தெளிவாக ஒரு கட்டுரையில் போட்டிருந்தான். அப்போ அதோட என்ன பண்ணுறாங்க, அதோட விடலை, நீ போய் உள்நாட்டு cricket ஆடுங்க. கொஞ்சம் முழங்கால் பிரச்சனை இருந்ததுனால இவர் ரஞ்சியில் ஆடலை. என்னாச்சு, உடனே என்ன சொல்லிட்டாங்க, இவன் வேணுக்குன்னே பண்ணுறான், நம்ம வந்து ஒரு cricket போர்டில் இருந்து போய் உள்நாட்டு cricket ஆடுன்னு சொல்கிறோம், இவன் வந்து கால காரணம் காட்டி நான் போய் ஆட முடியாதுன்னு சொல்கிறான், எவ்வளோ திமிர் இருக்கும் இவனுக்கு அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணிடுறாங்க, இந்த சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்து தூக்கி விட்றாங்க. இந்த சேலரி கான்ட்ராக்ட்ல இருந்து எடுத்து விட்றாங்க. அதுல இருந்தெல்லாம் எடுத்து விட்டா திரும்பி உள்ள வர்றதே கஷ்டம், நீ வந்து இனிமேல் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்னல் அது.
நமக்கெல்லாம் அதிர்ச்சி, என்னடா இவன் என்னடா அவ்வளோ பெரிய தப்பு என்னடா பண்ணிட்டான் அப்படின்ட்டு. அப்போ உள்ளுக்குள்ள திரைமறைவில் இந்த விஷயம் நடக்குது. எது? ஜெய்சா வந்து பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாப்ல அப்படிங்கிற ஒரு செய்தினால டோட்டலாக கட்டம் கட்டி தூக்கி பிளான் பண்ணி தூக்கி எறிகிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. எப்படி? செமிஃபைனலில் இந்தியாவை ஒரே ஆளை ஜெயிச்சு கொடுத்து அவ்வளவு பெருமைகளை பெற்ற அந்த ஸ்ரேயஸ் ஐயரை அப்படியே ஓரம் கட்டுறாங்க. சரியாக விளையாடலன்னு உள்நாட்டு போட்டி போய் ஆட சொல்கிறாங்க. உள்நாட்டு போட்டி ஒரு இன்ஜூரினால இவர் ஆடாமல் இருக்கிறதுனால நீ போர்டை மதிக்கலைன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்தே தூக்கி விட்டுறாங்க. அவ்வளோதான், எல்லாரும் நினச்சிட்டாங்க ஸ்ரேயஸ் ஐயருடைய கதை ஃபினிஷ்ட், இனிமே இந்திய அணிக்குள்ள அவர் நினைச்சே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு. அடுத்த ஃப்ரேம் தான் மனுஷன் சாம்பியன்ஸ் டிராஃபியில் அப்படி கெத்தா போகிறான். கெத்தா போய் அப்படி கோட்டை வாங்கி மாட்டிட்டு அந்த பார்வையிலேயே தெரியுது, ஏண்டா என்னைய வாடா இந்த அளவுக்கு பண்ணீங்க, இப்போ இந்த சீரீஸ் டிராஃபியை எடுக்கிறதுக்கே நான் தாண்டா காரணம் அப்படிங்கிற மாதிரியான அந்த துணி, அந்த நடை, அதுலேயே மனுஷன் பதில் சொல்லிட்டான். அதுக்கு பிறகு அப்படி இங்கே வாங்க, என்ன ஆகுது, அப்படி ஓரங்கட்ட பிறகு என்ன பண்ணுறாப்புல, எதையுமே பேசலை. அதாங்க ஒரு திறமையாளனுக்கு வந்து என்ன ஒரு குவாலிட்டி அப்படின்னா, ஒரு வாயால் பேச மாட்டான், எதுவுமே பேசலை. உள்நாட்டு cricket டில் ஆடுறான், ஆடி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாப்புல. 2024 IPL வருது, KKRக்கு கேப்டனாக இருந்து அந்த டைட்டிலை வின் பண்ணி கொடுக்குறாப்புல. அதுக்கு பிறகு ரஞ்சி போட்டி ஆடி செம்மையா ஆடுறாப்புல. அதெல்லாம் ரஞ்சி போட்டி ஆடி கப் எடுத்து கொடுக்காப்புல. அதே மாதிரி சையது முஸ்டாக் அலி, அதே மாதிரி விஜய் ஹசாரே, இந்த போட்டிகள்லாம் ஆடி எல்லாத்துலேயுமே செம்மையாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் மனுஷன். அப்படி மறுபடியும் போர்டு பார்க்குறாங்க, ஆஹா வெறித்தனமாக விளாட்றானே, அப்போ இனிமேல் நம்ம வந்து அவனை வந்து கன்சிடர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. காம்பீர் வந்து ஒரு வித்தியாசமான ஆள் இல்லை, சரி திறமையாக ஆடுறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு பிறகு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க சாம்பியன்ஸ் டிராஃபியில். இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி டைட்டில் அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒரு ஆள் யாருன்னு கேட்டால் நான் ஸ்ரேயஸ் ஐயர் தான் சொல்லுவேன். நமக்கு அந்த 4வது இடத்துல இறங்கி ஒவ்வொரு போட்டியிலையும் 40+ அடித்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு எல்லா மேட்சும் ஜெயிக்கிறதுக்கு காரணம் இந்த ஸ்ரேயஸ் ஐயர் தான் நான் அடித்து சொல்லுவேன். முக்கியமான காரணம் ஸ்ரேயஸ் ஐயர் இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் இந்த டைட்டில் அடிக்கிறது கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு மொத்தத்தில் இந்த போட்டி இந்த இதுலேயே அதிக இந்திய அளவில் அதிக ரன்கள் அடித்தது ஸ்ரேயஸ் ஐயர் தான், 243. விராட் கோலியே 218 ரன்கள் தான் அடிச்சிருக்காப்புல. 243 ரன்களும் முத்தான ரன்களுங்க. ஒவ்வொரு போட்டியும் ஜெயிக்கிற காரணம் ஒவ்வொரு தடவையும் ஆரம்பத்தில் 3 விக்கெட் விழுந்துடும். டப்பு டப்புன்னு விழுந்த உடனே வந்து நின்று ஒரு இடத்துல அக்சர் பட்டேலோட 2 தடவை பார்ட்னர்ஷிப், அதுக்கு பிறகு KL ராகுலோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு மனுஷன் வந்து எப்பப்பெல்லாம் இந்திய அணி சரிவை சந்திச்சிச்சோ அப்பெல்லாம் வந்து ஒரு ஆபத்தை பாந்தாவனை நின்று அணியை மீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கிறாப்புல. எங்க இருந்து வேணாம்னு சொல்லி கட்டம் கட்டி தூக்கி எரிஞ்ச இடத்துல இருந்து, வீழ்ந்த இடத்துல இருந்து மனுஷன் எழுந்திருக்காங்க. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த அளவுக்கு திறமை இருந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, எந்த இடத்துலையும் சில பேர்லாம் ஏதாவது பண்ணுனா அப்படின்னா உடனே வாயை விட்டுருவாங்க மீடியாக்களில். அப்படி வாயை விட்டு கெட்ட ஆள் தான் இஷான் கிஷன். ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு வாயை விட்டு அப்படியே வந்து ஓரம் கட்டப்பட்டாப்புல இஷான் கிஷன். ஒரு அமைதியாகவே இருந்து சாதிச்சிருக்கான் மனுஷன். பெரிய விஷயங்க. நாமளும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.